Actually Modi யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனி ஒருவன் படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஆமா.
அந்த படத்தில் வந்து தம்பி ராமையா கேரக்டர் வரும், அவர் தான் Modi. பாஜகவிற்குள்ள ஒரு பெரிய தலைமைக்கான மோதல் உருவாயிடுச்சு. Modi க்கு அடுத்தபடியாக Amitshah வா நீங்கள் வந்து யோகி ஆதித்யநாத்தா அப்படிங்கிற வார் அங்கே உருவாகிடுச்சு. நீங்கள் பாஜக ஆர்எஸ்எஸோட மெஷினரி அதாங்க. அவங்க வந்து யாரை வேணாலும் என்ன வச்சுவாங்க, அப்படி காட்டுவாங்க, யாரை வேணாலும் ஒன்றும் பண்ணுவாங்க.
யார் வேணாலும் பெரிய ஆளாக்குவாங்க. ம்.
அப்படித்தான் டூ ஜியை பாருங்க, டூ ஜி வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஊழல் நம்ப வச்சான். இன்னைக்கு அது நிரூபிக்க முடிஞ்சுதா? இல்லை.
இல்ல.
நிரூபிக்க முடியலங்கிற பற்றி அவன் கவலைப்பட்டானா, வருத்தப்பட்டானா? டூ ஜி இவ்வளோக்கு ஏலம் போச்சுன்னா ஃபைவ் ஜி எவ்வளோ கூட ஏலம் விட்டீங்க, நாங்கள் எல்லாரும் கரடியாக கத்துறோம். ஏடா அது எவ்வளோ பெரிய ஊழலடா, எதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் அஇஅதிமுகவின் நன்மை அவருக்கு முக்கியம் அல்ல. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அதிமுகவுக்கு நன்மை, அவருக்கு அதிமுகவுடைய நன்மை எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியம் இல்லை.
ம்.
அவருக்கு மீண்டும் ஆட்சியை பெறுவது, ஆட்சி அமைப்பது கூட முக்கியம் அல்ல. அவருக்கு பொறுத்தளவில் தன் சம்பாதிச்சதை காப்பாற்றிக்கணுங்கிறது தான் முக்கியம். அதிமுக என்ற கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து அதை யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும்?
அமைச்சர்.
பாஜக கையில் கொண்டு போய் கொடுத்துடணும். தமிழ்நாட்டில் ஒருவேளை அதிமுக வந்து வெற்றி பெற்றால், அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒருவேளை வெற்றி பெற்றால் அமைய இருப்பது அஇஅதிமுகவுடைய ஆட்சி அல்ல, அது Amitshah வினுடைய ஆட்சி.
பா Sparkmedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருக்கும் விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான திரு செந்தில்வேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக இப்போ தேர்தலுக்கு தயாரா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா Edappadi Palanisamy அவர்களோட தலைமை நிலை என்ன? ஏன்னா இப்போ நிறைய இப்போ சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருக்கிறாரு, மக்களை நேரா சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சிகளுடைய கடமை தானே அது. எல்லா கட்சிகளுமே தேர்தல் நேரத்தில் வந்து மக்களை சந்திக்க செல்வது, வாக்குகளை சேகரிப்பது அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய உரிமை, கடமை. அது அவரும் தொடங்கி இருக்கிறாரு. வாழ்த்துக்கள். அவருடைய பயணம் வந்து பாதுகாப்பாக அமையட்டும் அப்படின்னு வாழ்த்துவோம். ஆனால் என்ன நமக்கு எழக்கூடிய அடிப்படையிலான சில கேள்விகள் அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய அடிப்படை உரிமைகளுக்காக இதே மாதிரி நீங்கள் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டு உங்களுடைய அங்காளி பங்காளியாக இருக்கக்கூடிய பாஜகவிடம் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக நீங்கள் வந்து ஃபைட் பண்ணி ஏதாவது ஒன்று ரெண்டையாவது வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அது அதை நீங்கள் செய்யலைல்ல. நீங்கள் எத்தனை முறை வந்து Amitshah வை சந்திச்சீங்க, எத்தனை முறை வந்து பிரதமரை சந்திச்சிருப்பீங்க? தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக நீங்கள் சந்திச்சது எத்தனை முறை? நீங்கள் வந்து நீட்டினால் செத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நீங்கள் எத்தனை முறை போய் அழுதிருப்பீங்க? ஆன்லைன் லாட்ரியால் எத்தனை குடும்பம் சீரழிஞ்சுது? தமிழ்நாடு முதலமைச்சர் அதற்கு எதிராக ஒரு சட்டம் மசோதா கொண்டு வந்த பிறகும், அதற்கு ஒரு தடை போட்ட பிறகும் ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளிக்க மறுத்தார்.
ம், ம்.
அதுக்காக நீங்கள் எத்தனை வாட்டி போய் பார்த்துருப்பீங்க, ஃபைட் பண்ணியிருப்பீங்க? தமிழ்நாட்டுக்கு வந்து நிதியை தர மறுக்கிறது பாஜக அப்படின்னு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா மிகச் சமீபத்தில் ஓரிரு தினங்களுக்கு முன்பு கொடுத்த பேட்டியில தெளிவாக சொல்றாரு, ஆமா மறுக்குதுன்னு.
ம். ம்.
அப்போ அரசியல் பாகுபாட்டை தாண்டி, ஏன்னா நீங்க ஆட்சியில் இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டிற்கு நிதி தர பாஜக மறுத்த போது இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது அதை கண்டித்தார்.
ம்.
உங்களுக்காக வந்து ஆளுநர் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம்லாம் கூட நடத்தணும். ஸோ அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களும் என்ன செய்யணும், அதே மாதிரி போய் கேட்டிருக்கணும்ல.
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் நீங்கள் கேட்காம இன்னைக்கு தமிழ்நாடு மக்களுக்காக, தமிழ்நாடு மக்களின் நலனுக்காக எந்த பயணத்தையும் மேற்கொள்ளாமல் நீங்கள் இன்னைக்கு திடீர்னு ஓட்டு கேட்டு மட்டும் போனீங்கன்னா மக்கள் நம்புவார்களா அப்படிங்கிறது தான் கேள்வி.
இப்போ வந்து Amitshah வந்து சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாரு. ஆனா வந்து Edappadi Palanisamy அதை ரொம்ப மழுப்பலா ஒரு பதில் கொடுக்குறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Edappadi Palanisamy அவரை என்ன சொல்லிட முடியும்? அவர் என்ன ஜெயலலிதாவா, எம்ஜிஆரா, கலைஞரா இல்லையா, அல்லது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா? அப்படி இல்லை. நீங்கள் எப்போ வந்து ஒரு ஒரு தலைவரால் அதிகாரத்தை எதிர்த்து, ஒன்றிய அரசை எதிர்த்து, டெல்லியில் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி எழுப்ப முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் மக்களின் நம்பிக்கையை பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அரியான அரியாசனத்தில் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு அந்த கட்ஸ் இருக்கும். நாம கூவத்தூர்ல ஏலம் எடுத்த மாதிரி எம்எல்ஏக்களை வந்து உங்க கட்சி ஆட்கள் சொன்னதுதான், நான் சொல்றது இல்லை, பலரும் சொன்ன குற்றச்சாட்டு. நீங்க அப்படி ஏலத்தில் அதிகமாக நீங்க வந்து பிட்டிங் நடத்துறாரு அப்படின்னு Annamalai தான் சொன்னார், என் வார்த்தை இல்லை எதுவுமே.
ம்.
அப்ப ஏலத்துல வந்து நீங்க வந்து முதலமைச்சர் பதவி எடுத்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு பயம் இருக்கத்தானே செய்யும், உங்களுக்கு வேற என்ன செய்ய முடியும்? அப்போ நீங்க வந்து Amitshah என்னவெல்லாம் தாளம் போடுகிறாரோ அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் நீங்க என்ன செய்யணும், நடனம் ஆடக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க. அப்போ Amitshah வந்து அதெல்லாம் கிடையாது, கூட்டணி அமைச்சரவை தான் சொன்னா நீங்க வந்து எதிர்க்கிற இடத்துல இல்லை, ஆமான்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல ஏன் இல்லை அப்படிங்கிற கேள்வி தான் அங்கே முக்கியமானது. இப்போ Amitshah கூட்டணி அமைச்சரவைங்கிறாரு, ஆமான்னு சொல்லிட்டு போலாமா Edappadi Palanisamy, ஏன் மறுக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முற்றும் முழுவதுமாக சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வராமல் போயிடும். அவருக்கு அந்த பயம் இருக்குது.
ம்.
அவங்களுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் பாஜக காலூன்ற வேண்டும். நேரடியாக காலூன முடியுமா? முடியவே முடியாது.
முடியாது.
அப்போ அதிமுக துணையோடு காலூன்ற வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். இப்போ அதிமுக துணையோடு காலூன்ற வேண்டும் என்று ஒரு முயற்சி அந்த ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போதே திரு விஜய் அவர்கள் இன்னொரு பக்கம் வர்றார். அப்போ கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்கள்ல மிக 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 குறைவான விழுக்காடு, கிறிஸ்தவர்களில் ஒரு சின்ன விழுக்காடு, கம்பேரிட்டிவ் முஸ்லீம்ஸோட கொஞ்சம் கிறிஸ்டின்ஸ் ஒரு சின்ன பர்சன்டேஜ் அதிகம்னு வச்சுக்கோங்க.
ஜாஸ்தி. ம்.
இவங்க விஜயை ஆதரிக்கிற மனநிலையில் இருக்கிறார்கள் என்பது கசப்பான உண்மை. அப்ப பாஜக கூட்டணி அமைச்சரவை அப்படிங்கிற வாதத்திற்கு எடப்பாடி ஒப்புதல் தெரிவித்து விட்டார், ஏற்றுக்கொண்டு விட்டார்னு வைங்க, அந்த விஜய்க்கு போகணும்னு நினைச்ச அந்த குறைந்தபட்ச கிறிஸ்தவ வாக்கும் கூட விஜய்க்கு போகாது. அவங்க அலர்ட் ஆயிடுவாங்க.
ம்.
ஓஹோ, ஒரு நூறு இருநூறு ஓட்டு பிரிந்து அதிமுக வெற்றி பெற்றால் கூட தமிழ்நாட்டில் அமைய இருப்பது பாஜக கூட்டணி ஆட்சி. அப்ப நாம இந்த முறை விஜய்க்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற நினைத்தாலும் கூட அதை ஓட்டு போட்டுறக்கூடாது. ஏன்னா விஜய் நிச்சயமா முதலமைச்சராக போறது இல்லை, ஓட்டை பிரிக்க போறாரு.
கண்டிப்பா. ம்.
அதனால யாருக்கு ஒரு சாதகமான சூழல் உருவாகி விடக்கூடாது, அதிமுக பாஜகவிற்கு சாதகமான சூழல் உருவாகி விடக்கூடாது.
ம். ஒரு
எனவே நாம இந்த வாட்டி மீண்டும் திமுகவிற்கே வாக்களிப்போம் அப்படிங்கிற உறுதிப்பாட்டோடு அவர்கள் அந்த இடத்துக்கு நகரக்கூடும். அப்ப இந்த பயம் அதிமுகவுக்கு இருக்குது.
பாஜகவுக்கும் இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க? இல்லை இல்லை நீங்கள் வந்து கூட்டணி அமைச்சரவைன்னு சொல்லுங்க, நான் வந்து இல்லைன்னு சொல்கிறேன்.
இல்லைன்னு சொல்றேன்.
நீங்கள் இல்லைன்னு சொன்னால் மட்டும் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அதிமுகவுக்கு போகிறது இல்லை, ஆனால் விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ விஜய்க்கும் போகாமல் தடுப்பது எப்படி அப்படிங்கிற இடம் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் கூட்டணி அமைச்சரவை ஏற்றுக்கிட்டீங்கன்னா விஜய்க்கும் அந்த ஓட்டு போகாது.
ம்.
ஸோ அப்போ நாங்கள் வந்து இல்லை இல்லைன்னு யார் சொல்லணும்? Edappadi Palanisamy சொல்லணும் அப்படிங்கிறது தான்.
எடப்பாடி பழனிசாமி. ம்.
இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ட்ராமா. ஸோ இதை வந்து not only சிறுபான்மை சமூக மக்கள், மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை விரும்பக்கூடிய, சமூக நீதியை விரும்பக்கூடிய எல்லாருமே இதை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டில் ஒருவேளை அதிமுக வந்து வெற்றி பெற்றால், அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒருவேளை வெற்றி பெற்றால் அமைய இருப்பது அஇஅதிமுகவினுடைய ஆட்சி அல்ல, அது Amitshah வினுடைய ஆட்சி.
ம். பா ம்.
பாஜகவின் ஆட்சி கூட இல்லை, அது Amitshah வினுடைய ஆட்சி.
ஆமா. ம்.
அது வந்து மணிப்பூரை விட, குஜராத்தை விட, பீகாரை விட, உத்தரப்பிரதேசத்தை விட பன்மடங்கு தமிழ்நாட்டில் கொடூர தாண்டவத்தை ஆடும். அதன் பிறகு அந்த பேரழிவிலிருந்து தமிழ்நாட்டை மீட்பது என்பது இயலவே முடியாத காரியமாக போயிடும். இது ஏதோ நான் வந்து மக்களை அச்சு பயங்காட்டி அல்லது அச்சமூட்டி நீங்கள் எப்படியாவது திமுக ஆட்சிக்கு வரணும், எனக்கு அதெல்லாம் நோக்கம் இல்லை. நான் நான் போய் என்ன ஆக போகிறது இல்லை, அமைச்சராகவோ எம்எல்ஏ ஆகவோ அதெல்லாம் இல்லை. ஒரு சாமானியனாக வந்து அரசியல் தெரிந்தவனாக, இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்தவனாக என்னுடைய கருத்தை வைக்கிறேன். இந்த அச்ச உணர்வு தான் இது.
ம். ஆனா Annamalai யோட இவங்களுக்கு ஒரு இணக்கமான ஒரு உறவு இல்லைல்ல.
ம்
இல்லாதப்போ Amitshah வந்து அவரோட கட்டாயத்தினாலதான் இவங்க வந்து Bjp ல வந்து இரு சேர்ந்திருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, அண் Annamalai க்கும் இவங்களுக்குமான உறவு இங்கே முக்கியம் இல்லைங்க. அண்ணாமலை இல்லை, Annamalai இன்னைக்கு என்னவா இருக்கிறாரு?
ஏன்னா அவர் தானே இங்க இருக்கிறாரு.
இன்னைக்கு அவரே சொல்றாரு, என்னைய வேலையை விட்டு துரத்திட்டாங்க, நான் யார்ட்டையும் வேலை செய்யலைங்கிற இடத்துல புலம்பிட்டு இருக்கிறாரு. அவரே தனியாக சுற்றிட்டு இருக்காரு வைங்களேன். பாஜகவை பொறுத்தளவு, ஆர்எஸ்எஸை பொறுத்தளவு அது ஒரு பெரிய இயந்திரம்ங்க. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், அது யாரை வேணாலும் ஜீரோலேருந்து ஹீரோவாக உருவாக்கும், ஹீரோலேருந்து ஹீரோவாக்கும்.
ம்.
அது நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு இயந்திரம். நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் இந்தியாவில் யாராவது நம்புனாங்களா நரேந்திர Modi என்பவர் தான் இந்தியாவின் அடுத்த பிரதமர்? யாருமே நம்பல.
யாருமே நம்ம
Modi யை தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுக்கு பிறகு அவங்க அதை ஆரம்பிக்கிறாங்க. மெதுவாக Modi யை பற்றிய செய்திகளை ஊடகங்களில் கசிய விட தொடங்குறாங்க. நீங்கள் விளையாட்டாக நினைப்பீங்க, அவங்களுடைய பிளான் வந்து ரொம்ப நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத பிளான். நான் அப்போ வந்து சத்தியம் தொலைக்காட்சியில் பணியாற்றி கொண்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று காரில் ஆஃபீஸ் கேபு போயிட்டுருக்கிறேன். ரேடியோவில், தமிழ்நாட்டில் ரேடியோவில் ஒரு செய்தி. அப்போ வந்து காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் நடந்திருந்த டைம்.
ம்.
அந்த மைதானத்தில் ஒரு பகுதி லேசாக இடிஞ்சு விழுந்துச்சு. காமன்வெல்த் ஊழல்னு சொல்லி இவங்க பெருசாக கிளப்புனாங்க. இப்போ அந்த காமன்வெல்த் ஊழல் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லி இவங்களே பாஜக வழக்க முடிச்சு வச்சிருச்சு, அது வேற. பட் அப்போ அந்த வந்து பெருசாக ப்ரொபகண்டா பண்ணி எல்லா பத்திரிகையிலும் ஃப்ரண்ட் பேஜில் தான் எழுதுவாங்க, எல்லா ஊடகங்களிலும் அது விவாத பொருளாகும். அந்த டயத்தில் ரேடியோவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எஃப்எம்ல ஒரு நிகழ்ச்சி, அந்த கேள்வி கேட்குறாரு, ஆர்ஜே கேள்வி கேட்குறாரு, காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கு இப்போ நடந்துருச்சு பிரச்சனை.
ம்.
ஒரு சிறந்த மாநிலம் எதுன்னு நினைக்கிறீங்க? டெல்லியில் இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
தமிழ்நாட்டை தவிர ஒரு சிறந்த மாநிலம்னா நீங்கள் எதை நினைப்பீங்க அப்படின்னு கேள்வி. வந்திருந்த பதில் அத்தனையும் குஜராத், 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 குஜராத்துங்க. உடனே இவர் கேட்குறாரு, குஜராத்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஆர்ஜே Modi வந்து குஜராத்தை பயங்கரமாக வளர்ச்சி அடைய செஞ்சுட்டாரு, Modi வந்து குஜராத்தை வேற லெவல் ஆக்கிட்டாருன்னு எல்லாரும் பேசலாம்.
ம்.
நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பாலங்கள், கட்டிடங்களை எல்லாம் எடுத்து போட்டு குஜராத்தினுடைய வளர்ச்சின்னு காட்டினான். சீமான் ஒரு கூட்டத்தில் பேசினார், நீங்க பார்த்தீங்களான்னு தெரியல. ஐயா Modi அவர்கள் குஜராத்தின் கடனை அடைத்து உலக வங்கியிலே குஜராத்திற்காக எத்தனையோ லட்சம் கோடியை முதலீடு செய்து வைத்திருக்கிறார்லாம் பேசினாரு.
ம்.
எந்த தரவும் கிடையாது. முன்னாடி இந்த கூட்டம் அத்தனையும் கை தட்டிச்சு. இந்த கருத்துருவாக்கம் இருக்குல்ல, அதை வந்து அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு பக்கம் குஜராத் வளர்ச்சி, குஜராத் வளர்ச்சி, குஜராத் வளர்ச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ.
அதை எதிர்த்தவர்கள் எல்லாருமே எப்படி எதிர்த்தாங்கன்னா, குஜராத் வளரலன்னு எதிர்க்கல. குஜராத்தில் வந்து கலவரம், குஜராத் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்துச்சு, Modi வந்து மத வெறியர், இப்படித்தான் சொன்னாங்களே தவிர குஜராத்தில் வளர்ச்சி இல்லைன்னு யாருமே பேசல. ஸோ அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, அப்படியே கிராஜுவலாக நகர்த்தி Modi ஒரு மாபெரும் லீடராக காட்டி, Modi யை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி அவரை வந்து அவ்வளோ ப்ரமோட் பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து பிரதமராக உட்காந்து வச்சுட்டாங்க. இப்போ வரைக்கும் அவர் அங்கேருந்து அப்புறப்படுத்த முடியல. ஆக்சுவலி Modi யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனி ஒருவன் படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஆமா.
அந்த படத்தில் வந்து தம்பி ராமையா கேரக்டர் வரும், அவர் தான் Modi.
ஓ!
அவருக்கு எதுவும் தெரியாது.
ஆ.
அரவிந்த் சாமி சொல்லிக் கொடுப்பார், வரப்பாக இருக்கணும், சிரிக்கக்கூடாது, எப்பவும் அப்படி இருக்கணும், அப்படியே போகணும் பாரு தெரியுமா?
ஆமா. <laughs>
அதான் Modi. நீங்கள் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் தமிழ்நாட்டில் அவரை ப்ரெஸ்ஸை சந்திக்க சொல்லுங்கள், நான் இதை ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்.
ம்.
அவ்வளோ வேண்டாம், ஏற்கனவே அது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஒரு சர்வதேச இதில் பேசிட்டு இருக்காரு, டெலிபிராம்டர் அப்படியே ரெண்டு பக்கம் பார்த்து பார்த்து பேசிட்டு பாரு, டெலிபிராம்டர் ஆஃப் ஆகிடும்.
ம். ம்.
பய பெகனோ அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது டெலிபிராம்டர் ஆஃப் ஆயிரும் அப்படின்னு பாரு, பெகனோ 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 என்ன ஆச்சுடா பெகனோம் பாரு. ஏன்னா டெலிபிராம்டர் இல்லைன்னா அவரால் என்ன செய்ய முடியாது, அவருக்கு எதுவுமே தெரியாது.
பேச முடியும்.
ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தரையே மாவீரர், அசகாய சூரர், ஐயோ அவர் நினைச்சாருனாங்க மாதிரி எல்லாரும் நம்ப வச்சிட்டாங்கல்ல.
Modi.
இதுதான் பாஜகவுடைய மெஷினரி. அப்படித்தான் நீங்கள் எங்க இருந்தாருன்னே தெரியாத ஒரு Annamalai கொண்டு வந்து என்ன செஞ்சாங்க, திடீர்னு தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக போட்டாங்க.
ஆமா.
யார் அவர்? பாஜக இருந்தாரா? ஒரு அடிமட்ட தொண்டனா இருந்தாரா? ஏதாவது இருந்தாரா? திடீர்னு எங்கிருந்தோ கொண்டு வந்து ஒரு Annamalai போட்டு திடீர்னு Annamalai தான் அதில் சில பேர் பேசினான், Annamalai ரெண்டு ஸ்டேட்டுக்கு முதலமைச்சர் ஆகணும்னு பேசினான், Annamalai தான் அடுத்த பிரதமர்னு பேசினான். இந்த ஒரு படத்தில் ஒரு அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன் வாழ்க்கைங்கிற மாதிரி பேசினான்.
<chuckles>
ஆனால் டக்குன்னு ஒரே நாள் Annamalai தூக்கி நினைச்சுவாங்க பாஜக வெளியில வீசும். நீங்கள் பாஜக ஆர்எஸ்எஸோட மெஷினரி ஆகாங்க. அவங்க வந்து யாரை வேணாலும் என்ன வச்சுவாங்க, அப்படி காட்டுவாங்க.
யார் வேணாலும் பெரிய ஆளாக்குவாங்க.
யார் வேணாலும் இல்லாமல்.
ம்.
அப்படித்தான் டூ ஜியை பாருங்க. டூ ஜி வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடி ஊழல் நம்ப வச்சான். இன்னைக்கு அது நிரூபிக்க முடிஞ்சுதா? இல்லை.
இல்ல.
நிரூபிக்க முடியலங்கிற பற்றி அவன் கவலைப்பட்டானா, வருத்தப்பட்டானா? டூ ஜி இவ்வளோக்கு ஏலம் போச்சுடா, ஃபைவ் ஜி எவ்வளோ கூட ஏலம் விட்டீங்க, நாங்கள் எல்லாரும் கரடியாக கத்துறோம். ஏடா அது எவ்வளோ பெரிய ஊழலடா, எதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டான்.
ம்.
ஸோ பாஜகவின் அது காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பனிய தன்மை, அதன் பின்னால் இருக்கக்கூடிய ஊடக வலிமை, சமூக ஊடகங்கள், அவர்களுக்கு பெருமளவில் நிதி தர தயாராக இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், இது எல்லாமே அதை செய்யும். ஸோ அந் அந்த இடத்துலேருந்து நீங்கள் தமிழ்நாட்டை அணுகுனீங்கன்னா, Annamalai யை நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், Annamalai கொண்டு வந்தாங்க, இன்றைக்கி Annamalai திருப்பி என்ன செஞ்சிட்டாங்க, அனுப்பிட்டாங்க. அவர்களுக்கு தேவை இன்னைக்கு Nainar Nagendran ஒன்று சொன்னார் பாருங்க, அதான் ஃபேக்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அவங்களுக்கு முக்கியமே இல்லை. அவங்களுக்கு தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல். பாஜகவிற்குள்ள ஒரு பெரிய தலைமைக்கான மோதல் உருவாயிடுச்சு. Modi க்கு அடுத்தபடியாக Amitshah வா நீங்கள் வந்து யோகி ஆதித்யநாத்தா அப்படிங்கிற வாரம் அங்கே உருவாகிடுச்சு, சண்டை நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதனுடைய விளைவு தான் நேற்று ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசியது, எழுபத்தைந்து வயது ஆயிடுச்சுன்னா ஓய்வு பெறணும் அப்படிங்கிறாரு. அது வந்து Modi க்கு சொல்கிறது, அவ்வளோதான், ஆறு மாதம்தான் நீங்கள் வந்து கிளம்பலாம் அப்படின்னு.
ம். Modi க்கு. ம். ம்.
ஸோ Modi எப்போ கிளம்புவார், நான் அந்த இடத்துக்கு வரலாங்கிறதுல Amitshah ரெடியாக இருக்கிறார். யோகி ஆதித்யநாத்தும் அந்த இடத்துக்கு வர ட்ரை பண்ணுறார். இப்போ யோகி ஆதித்யநாத்துக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் ஆதரவு இருக்கிறது. அப்போ வட இந்திய எம்பிக்கள் யோகி பின்னாடி போவாங்க. அப்போ Amitshah என்ன பண்ணுறாரு, தனக்கான ஒரு ஆதரவு தளத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக குஜராத் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும், வேற சில ஸ்டேட் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்போ அவருக்கு போதிய ஆதரவு இல்லைங்கிறதுனால அவர் தென் மாநிலங்களுக்கு வர்றார். இப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, இந்த மாதிரி கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் அவர் கூடுதலான எம்பிக்களை தன் பக்கம் வைத்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல அவர் பிரைம் மினிஸ்டர் ரேஸில் முன்னாடி வரலாங்கிறதான் அவருடைய எய்ம்.
ம்.
அதனால தான் அவர் தமிழ்நாடை கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு.
ம்.
அப்போ அவர் என்ன செய்றாரு, தமிழ்நாட்டில் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல கூடுதலான எம்பி சீட்டை பெற்று தரணும், அதிமுக டிமாண்ட். அதிமுக என்ன சொல்லுது, அதெல்லாம் இருக்கட்டுங்க, Annamalai யால இம்சியாக இருக்குது, தொல்லையாக இருக்குது, நீங்கள் அவரை காலி பண்ணி கொடுங்க, மாற்றி கொடுங்க, நாங்கள் சொல்கிற ஆளை நீங்கள் தலைவராக போட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இணக்கமாக அழைச்சிரோம்.
ம்.
சரிப்பா, எனக்கு என்னப்பா, எனக்கு தேவை, நான் எனக்கு தமிழ்நாட்டில் நான் ஆட்சியெல்லாம் பிடிக்க போகிறதில்ல, Annamalai தூக்கி தூர வச்சுட்டு Nainar Nagendran கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ஆசை.
இதான் தலைமை மாற்றத்துக்கு காரணம்.
ம்.
அதனால தான் Nainar Nagendran அன்றைக்கி ஓப்பனாக சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நமக்கு முக்கியம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது முக்கியம். ஏன்னா Amitshah வை பிரதமராக்குவது தான் யாருக்கு முக்கியம், Nainar Nagendran முக்கியம்.
ம். ம்.
அந்த இடத்துக்கு நகர்றாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்தவரை அவங்களுக்கு அதில் என்ன கிடையாது, அக்கறை கிடையாது. ஈவன் எடப்பாடி பழனிசாமிக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெரிய அக்கறை கிடையாது. ஏன்னா தெரியும் அவர் ஜெயிக்க மாட்டோம், சும்மா பேரெல்லாம் போகிறது தொண்டர்களை உற்சாகப்படுத்துவே தவிர ஜெயிக்க மாட்டோம்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு எது முக்கியம் அப்படின்னா, நம்ம நாஞ்சில் சம்பத் தான் ஒரு சமீபத்தில் ஒன்று சொன்னார்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு இதில், சம்மந்தியை என்ன சம்பாதித்ததை காப்போம், சம்மந்தியை மீட்போம் அப்படின்னாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு தேதிக்கு அதான் முக்கியமாக இருக்கும். அவரை பொறுத்தவரை அது நாஞ்சில் சம்பத் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. அவரை பொறுத்தளவு வந்து அவர் சம்பாதித்ததை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு.
காப்பாத்திக்கணும்.
அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தனிப்பா தமிழ்நாட்டில் மக்களை பற்றியும் கவலை இல்லை, தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணுங்கிற நோக்கமும் யாருக்கும் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை.
மீண்டும் Amitshah வை எப்படியாவது எங்கே கொண்டு வந்துடணும், அங்கே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது Nainar Nagendran உள்ளிட்ட தமிழ்நாடு பாஜகவினுடைய இலக்கு. இது இவ்வளவுதான் இவங்களுடைய எண்ணமே தவிர இவர்கள் யாருக்கும் தமிழ்நாட்டை பற்றிய எந்த கவலையும் இல்லை.
ஆனா அதிமுகல வந்து ஒரு பிளவு இருக்கு இல்லையா? இப்போ வெளியில ஒரு டாக் என்னன்னா, அதிமுகல இப்போ OPS ஒரு பக்கம் இருக்காரு, TTV Sasikala அவங்க, ஆனா எலெக்ஷன் வரும்போது அவங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கு.
ம் ம்
அது அது உண்மையா?
அப்படி அப்படிலாம் வாய்ப்பே இல்லை.
ம்
அப்படின்னா ரெண்டாயிரத்தி இப்போ நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்று சேர்ந்துக்கலாமே.
ம்
ஸோ அவரை பொறுத்தவரை அவர் உறுதியாக இருக்கிறார். யார்?
ஏன்னா ஓட் பேங்க் வந்து ஏடிஎம்கேக்கு எப்பயுமே Dmk வோட ஜாஸ்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு இல்லையா? ஓட் பேங்க் வந்து ஏடிஎம்கேக்கும் Dmk க்கும் ஜாஸ்தி இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் ஒன்று சேரும்போது ஒரு பலம் உருவாக.
இல்லை, அதிமுக ஓரணியில் நிற்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவருடைய விருப்பங்க.
ம்
அதிமுக பிளவுபட்டு நிற்பது ஏற்புடையதல்ல.
ம்
அதிமுக எல்லாரும் ஓரணியில திரளுங்க. அதிமுகவா திமுகவா என்ற சண்டையை போடலாம். தமிழ்நாடு சண்டை என்பது அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான சண்டையா இருக்கட்டும்.
ம்
திமுகவினுடைய போதாமைகளை, குறைபாடுகளை, நிர்வாக சிக்கல்களை அதிமுக சுட்டி காட்ட வேண்டும், சுட்டி காட்டட்டும். ஒரு எதிர்கட்சியாக உங்களுடைய கடமை தான், நீங்க சுட்டி காட்டுங்க. மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டால் நீங்க தாராளமாக ஆட்சிக்கு வாங்க. மக்கள் உங்களை நிராகரித்தால் திமுகவுக்கு மீண்டும் வாக்களிக்கட்டும். ஆனா இதுல பாஜகவுக்கு என்ன வேலை?
ம்
என்னை போன்றவருடைய கேள்வி, ஒரு திராவிட இயக்கமாக நீங்கள் இருங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
ஆ ம்
ஆனா நீங்க திராவிட இயக்கமா இல்லையே. நீங்க மதுரையில் போட்ட இந்து முன்னணி மாநாட்டுல போட்ட தீர்மானத்தை நீங்க எடுத்து பேசுறீங்க, அதுதானே அது. நீங்க நாலாவது தீர்மானம் அதான் சொல்லிச்சு.
ம்
அறநிலையத்துறையின் கீழ் வரக்கூடிய வருமானத்தை வைத்து கல்விக்கூடங்களை நடத்தக்கூடாது அப்படிங்கிறது இந்து முன்னணி தீர்மானம்.
கல்லூரி. ம் ம் ம்
அதைத்தான் Edappadi Palanisamy பேசுறாரு. அப்ப நான் என்ன என்ன போன்றவருடைய கருத்து, ஒரு திராவிட இயக்கமாக அதிமுக இருக்கட்டும், ஒரு திராவிட இயக்கமாக உங்களுடைய செயல்பாடுகளை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் சொல்றேன்.
ம்
அதுக்கு நீங்க எல்லாரும் ஓரணியில் திரளணுமா? வாங்க, தப்பு இல்லை சார். Amitshah வோட சேர்றதுக்கு டிடி தினகரனோட சேர்றதுல என்ன பிரச்சனை?
ம்
பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு திருமதி Sasikala அம்மையாரை இணைத்துக் கொள்வதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்
அல்ல, அது ஓகே. அதுல அதுல என்னுடைய ஜேர்னலிஸ்டா என்னுடைய பார்வை என்பது, ஆனா சேர மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவு, அதான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவுல அஇஅதிமுகவின் நன்மை அவருக்கு முக்கியம் அல்ல. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அதிமுகவுக்கு நன்மை, அவருக்கு அதிமுகவினுடைய நன்மை எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியம் இல்லை.
ம் ம்
எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா ஒருவேளை அதிமுக கூடுதல் வாக்குகளை பெறலாம், அது அவருக்கு முக்கியம் இல்லை. அவருக்கு மீண்டும் ஆட்சியை பெறுவது, ஆட்சி அமைப்பது கூட முக்கியம் அல்ல. அவருக்கு பொறுத்தளவுல தன் சம்பாதிச்சதை காப்பாற்றிக்கணுங்கிறது தான் முக்கியம். அதிமுக என்ற கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து அதை யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும்?
அமைச்சு.
பாஜக கையில கொண்டு போய் கொடுத்துடணும்.
ம் ம்
அதுதான் அவருடைய நோக்கம். ஸோ பாஜக கையில கொடுக்கணும், நான் சொல்றது மாதிரி செய். Amitshah சொல்றாரு, அதை இவர் கேட்கிறாரு.
இப்போ திமுக தலைமையிலான ஆட்சி, திரு மு க ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி மக்களிடையே எந்த அளவுக்கு மதிப்பீடு பெற்றிருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் முதல்ல இப்படி ஆரம்பிக்கிறேன். ஏன்னா பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, செய்த சாதனைகளே நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏன் அப்போ வந்து சுட்டி காட்டுவதற்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க.
ம்.
அதனால் நான் ரிவர்ஸில் வர்றேன். இப்போ அவங்க கொடுத்த வாக்குறுதிகளில் அவர்கள் நிறைவேற்ற வேண்டிய ஒரு வாக்குறுதி, அவர்களுக்கு அவர்கள் கையில் அதிகாரம் இருக்கிறது, அதை நிறைவேற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான சில வாக்குறுதிகள்னா ஒன்று தான் இருக்குது. அது மின் கட்டணத்தை மாதம் ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு திமுக கொடுத்த வாக்குறுதி.
ம்.
அது திமுகவுடைய அதிகார வரம்பிற்குள் இருக்கக்கூடிய வாக்குறுதி. இப்போ நீட்டு திமுகவினுடைய அதிகார வரம்புல இல்லை.
கிடையாது.
ஸோ திமுகவுடைய அதிகார வரம்பிற்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாக்குறுதி திமுக நிறைவேற்ற வேண்டிய வாக்குறுதி, அதை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறது என்னை போன்றவருடைய பார்வை. அப்பார்ட் ஃப்ரம் that, திமுக ஆட்சி அமைத்த காலத்தை நீங்கள் கொஞ்சம் நினைவூட்டி பாருங்க.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் சொல்லி தலையை தூக்கிய போது தமிழ்நாட்டில் கொரோனா கோர தாண்டவம் ஆடியது. கொரோனா உச்ச கட்டத்தில் இருந்த ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து முதலமைச்சராக பதவியேற்கிறார். கடுமையான நிதி நெருக்கடி, பொருளாதாரத்தை தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு பின்தங்கிய நிலையில இருந்துச்சு. அது போன்ற ஒரு சவாலான காலகட்டத்தில் அவர் வந்து முதலமைச்சராக பதவியேற்கிறார். அவர் சொன்ன மாதிரி தான், மேலே இது கீழே வந்து முதல்ல இந்த மாதிரிலாம் அவர் சொன்னார் இல்லையா முதலமைச்சர், அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான்.
ஆ.
ஒன்றிய அரசு எந்த இடத்திலும் தமிழ்நாட்டுக்கு ஒத்துழைப்பு தர மறுக்கிறது, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நியாயமான நிதியை தர மறுக்கிறது. ஆளுநர் முற்று முழுவதுமாக ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை நடத்தணும்னு நினைக்கிறாரு. தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய எந்த மசோதாக்களுக்கும் ஒப்புதல் தர மறுக்கிறார். எதிர்கட்சிகள் பச்சை துரோகம் செய்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு. இந்த மாதிரியான ஒரு சவாலான காலகட்டத்தில் அவர் கல்வியில இன்னைக்கு ஒரு மகத்தான சாதனையை தமிழ்நாடு செஞ்சிருக்குது. குறிப்பாக நான் ஒரு மூணு திட்டத்தை சொல்றேன், மூணு நாலு திட்டத்தை.
ம்.
எல்லோருக்கும் தெரிந்த நான் முதல்வன் உள்ளிட்டவற்றை கூட நான் பின்னாடி வர்றேன்.
நான் முதல்வன். ஆ.
பலரும் அறிந்திடாத ஒரு திட்டத்தை சொல்றேன். அம்பேத்கர் அயலக கல்வி உதவி தொகை திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக, நான் சொல்றது இந்த அரசு வருவதற்கு முன்பாக, ஒன்பது பேர் மொத்தமாக அந்த திட்டத்தின் கீழ், அந்த அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய உயர் கல்வி நிறுவனங்களில், பல்கலைக்கழகங்களில் போய் படிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு எல்லா செலவையும் ஏற்றுக்கும்.
ம். ம். ம்.
மொத்தமே ஒன்பது பேர் போயிருந்தாங்க. ஆனால் இந்த அரசு பதவியேற்ற பிறகு வேக வேக வேகமாக அந்த திட்டத்தை சீர்படுத்தி மிக அதிகமான எண்ணிக்கையில் மாணவர்கள் போக தொடங்கினாங்க. கடந்த ஓராண்டில் மட்டும் ஓராண்டில் மட்டும் நூற்றி எழுபத்தி மூணு பேர் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் படிக்கச் சென்றிருக்கிறார்கள். எத்தனை பேருக்கு இது தெரியும்? எவ்வளவு பெரிய சாதனை இது!
தெரியாது நிறைய.
அம்பேத்கர் பெயரில் இந்த திட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாருக்கும் அறிந்த திட்டம் நான் முதல்வன் திட்டம். ஆயிரம் பேர் ஆண்டுக்கு ஆயிரம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அதுல கடந்த முறை யூபிஎஸ்சி எக்ஸாம்ல தேர்வானவர்களில் ஐம்பது பேர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்வி உதவித்தொகை பெற்று நாலாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்து அவங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுத்து, ஏன்னா நீ வேலைக்கு போனால் படிக்க முடியாது, நான் உனக்கு உதவித்தொகை தரேன். அரசு அவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கிறது. தங்குமிடம், உணவு உள்ளிட்ட அனைத்தையும், பயிற்சி, உணவு, தங்குமிடம், இது இல்லாமல் அவங்களுக்கு உதவித்தொகையாக நாலாயிரம் ரூபாய் இவ்வளோத்தையும் கொடுத்து பயிற்சி கொடுக்குறாங்க. அதில் ஐம்பது பேர் யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்கள். அப்படி எளிய முறையில் சொன்னால் ஐஏஎஸ் ஆகவோ ஐபிஎஸ் ஆகவோ சாமானிய குடும்பத்திலிருந்து வருவதற்கான வாய்ப்பை ஐம்பது பேர் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அந்த ஐம்பது பேருக்கு பயிற்சி அளித்து உதவித்தொகையும் கொடுத்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அரசு செய்த சாதனை இது. ஒரு மலைவாழ் பழங்குடியின மாணவி இன்னைக்கு ஐஐடி எக்ஸாம் கிளியர் பண்ணி உள்ளே போகிறாங்க. I I M exam, Indian Institute of Management, இதெல்லாம் இன்னைக்கு சாமானிய வீட்டு பிள்ளைங்க உள்ளே போகிறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. கல்வியில் உயர்வுக்கு படின்னு ஒரு திட்டம். இந்த உயர்வுக்கு படி திட்டம் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டாம் வகுப்பு ஒரு பையன் பாஸ் ஆகிட்டான் அல்லது ஃபெயில் ஆகிட்டான், ஹையர் ஸ்டடீஸ் போகணும்.
ம்.
போகலை அப்படின்னா அந்த இளைஞனுடைய டீட்டெயிலை எடுத்து யார் மாணவனோ மாணவியோ அவங்க வீட்டுக்கு நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் போகணும்.
ம்.
போய் தம்பி இங்கே வாங்க அல்லது தங்கச்சி இங்கே வாங்க, நீங்கள் டுவெல்த்து முடிச்சிட்டீங்க, ஏன் ஹையர் ஸ்டடீஸ் போகல, இதை வந்து மாவட்ட ஆட்சியர் கேட்கணும். கேட்டு ஒன்று அவங்க ஐடிஐ, பாலிடெக்னிக் ஏதோ ஒரு படிப்பு, காலேஜ் போகலை, அப்போ அவங்க அவங்களுடைய இஷ்யூஸை சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி சிக்கல் இருக்குது. அதை சரி செய்து அரசு உதவி செய்து ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை அவங்க உயர்கல்விக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது உயர்வுக்கு படிங்கிற திட்டம். இப்போ கல்வித்துறையில் மட்டும் நம்ம செஞ்சது இருக்குல்ல, இப்போ ஒரு நாள் நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி அரசு பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளி எட்டு பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றன.
ஓகே.
உயர்நிலை பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி.
ம்.
நீங்கள் பழங்குடியின கிராமங்களுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சென்னையிலேருந்து பேசிகிட்டு இருக்கிறோம், பிள்ளைங்களை படிக்கவே அனுப்புறதில்லை. எட்டாம் கிளாஸு கூட தாண்டாதுங்க பிள்ளைங்க. ஏன்னா இன்னமும் அவ்வளோ பின்தங்கிய கிராமங்களாக இருக்கக்கூடிய கிராமத்தில் இந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் அந்த பிள்ளைங்களுடைய கல்வியில் ஒரு மாபெரும் மாற்றத்தை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. பல பள்ளிகள் மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றன.
ம்.
அப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு அந்த பிள்ளைங்க வர்றாங்க ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இப்படி கல்வியிலே ஒரு மகத்தான சாதனை செஞ்சுருக்கிறாங்க. அது இல்லாமல் தமிழ் புதல்வன் திட்டம் ஆயிரம் ரூபாய், நான் புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய். இதன் மூலம் இடைநிற்றல் குறைந்திருக்கிறது. காலை உணவு திட்டம் மகத்தான திட்டம், இடைநிற்றல் பெருமளவு குறைந்திருக்கிறது. இன்னைக்கு கனடா நாடு அந்த திட்டத்தெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க.
ஆமா. இம்ப்ளிமெண்ட் பண்ண.
அப்போது கல்வியில் ஒரு மிகப்பெரிய சாதனையை நம்ம வந்து செஞ்சு காட்டியிருக்கோமானா செஞ்சு காட்டியிருக்கோம். விளையாட்டுத்துறை, துணை முதலமைச்சர் கீழ் இருக்கக்கூடிய துறை மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்கிறது. நம்ம செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்துகிறோம். இன்றைக்கி எவ்வளோ பெரிய செஸ் சாம்பியன்ஸை தமிழ்நாடு உருவாக்கியிருக்குன்னு பார்ப்போம். தொழில்துறை மாண்புமிகு அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களுடையது ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடாக இன்றைக்கு நம்முடைய பொருளாதார முன்னேற்றம் அடைந்திருக்கிறது.
ம். ம். ம்.
குறிப்பாக வந்து நம்ம வந்து டெக்னாலஜியில் எந்தெந்த இடங்களில் வளர்ச்சி அடைந்திருக்கோங்கிற புள்ளி விவரத்தோடு அவர் வந்து இன்றைக்கி அடக்கியிருக்கிறாரு. ஸோ தொழில்துறையில் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இது குறிப்பிடத்தகுந்த மாற்றம். இப்போ சமீபத்தில் போக்குவரத்து துறையிலேருந்து மின் பேருந்துகள், மின்சார பேருந்துகளை கொடுத்தோம், எலக்ட்ரிக் பஸ்ஸஸ்.
ம்.
நம்ம வந்து பொல்யூஷனை எவ்வளோ குறைக்கிறது அப்படிங்கிற இடத்துல ஒரு மாபெரும் ரெவல்யூஷன் அதில் ஏற்படுத்தியிருக்கோம். ஹிந்து விரோத அரசுன்னு சொன்னாங்க. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு நாட்களில் மூவாயிரம் கோயில்களுக்கு திருக்குடமுழுக்கு விழா நடத்தியிருக்கிறோம்.
ம்.
சுயமரியாதை நிலைநாட்டுவதற்கும் பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள்ளாக இருந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறது இந்த அரசு.
ம்.
ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்ஸை வச்சே பேர்களை வந்து பிரிக்கிறாங்க. நீங்கள் வந்து சீர்மர மரபினர் விடுதி, ஆதி திராவிடர் விடுதி, இப்படிலாம் இருந்ததை சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு ஒரே பேரில் அதை வந்து பெருசாக மாற்றினார். காலனிகள் அப்படிங்கிற பெயரை மாற்றுவதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுச்சு. என்கிட்ட வந்து அரசினுடைய ஐம்பது திட்டங்களை, தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஐம்பது திட்டங்களை நான் அடுக்கினேன்.
ம்.
அந்த ஐம்பதும் நீங்கள் இல்லைன்னு ஏதாவது ஒன்றை ப்ரூவ் பண்ணுங்க, நான் வரேன்.
ம்.
நீங்கள் மதுரை எய்ம்ஸ் இன்னமும் கட்டி முடிக்கப்படல, பதினோரு ஆண்டுகள் ஆச்சு.
ஆமா.
ஆனால் நாலே ஆண்டில் மதுரையில் ஒரு மிகப்பெரிய நூலகத்தை கட்டி திறந்துட்டார் முதலமைச்சர்.
நூல் நூலகம். ம்.
மதுரையில் மட் மதுரைக்கு மட்டும் சொல்கிறேன், கீழடி அருங்காட்சியகம்.
ஆமா.
மதுரையில் மட்டும் சொன்னோம்னா சல்லிக்கட்டு மைதானம், இப்படி சொல்லலாம். சென்னையில் ஒரு மிகப்பெரிய கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, அவ்வளோ உலகத்தரத்திற்கான மருத்துவமனையை திறந்து காட்டியிருக்கோம்.
மருத்துவமனை.
அப்போ இது எல்லாமே கண்முன் சாத்தியப்படுத்தப்பட்ட திட்டங்கள். மாவட்டங்கள் தோறும் நியோ டைடல் பார்க் திறக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அப்போ மாவட்டங்கள் தோறும் இன்னைக்கு வந்து பிள்ளைங்க வந்து கணினி கல்விக்குள்ளே வர்றாங்க. இப்போ மிகப்பெரிய சாதனைகளை நம்ம வந்து இந்த அரசு கண்டிப்பாக செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மிக குறிப்பாக இன்னுயிர் காப்போம் நாற்பத்தெட்டு அப்படின்னு ஒரு திட்டம். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் வந்து விபத்தில் வந்து சிக்கியவர்களை வந்து அதில் ஏராளமான குடும்பங்கள் வந்து இன்றைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கிறது.
நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு.
கொரோனா பேரிடரில் இறந்த குழந்தைகளை அரசே தத்தெடுக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து அவருடைய உயர்கல்வி வரை அனைத்து செலவுகளையும் அரசு பார்த்துக்குதுங்கிறது ஒன்று. அவர்களை யாரேனும் ஒரு உறவினர்கள் பராமரித்தால் அந்த குழந்தைகளுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் அந்த உறவினருக்கு வந்து நம்ம வந்து கார்டியனாக இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு. இப்படி நிறைய திட்டங்களை நம்ம சொல்லலாம். அதை பேசினா ஒரு ஒரு மணி நேரம் நான் திட்டங்களை பற்றி மட்டுமே பேசுவேன். அப்போ ஒரு அரசு ப்ராக்ரெசிவாக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு விஏஓ தப்பு பண்ணுவாரா? ஆமாம் பண்ணுவார். ஒரு ஆசிரியர் ஏதோ ஒரு இடத்துல ஸ்கூலுக்கு சரியாக வராமல் இருந்திருக்கலாம். ஒரு காவல்துறை அதிகாரி தப்பு பண்ணிருக்கலாம். ஒரு எம்எல்ஏ தப்பு பண்ணிருக்கலாம். இது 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 வந்து நிர்வாகம் சார்ந்த போதாமைகள், சிக்கல்கள். அது இந்த ஆட்சியில் இருக்குதானா? யார் ஆட்சியில் வந்தாலும் இருக்கும், இந்த ஆட்சியிலையும் இருக்குது, மாற்று கருத்து இல்லை. சுட்டி காட்டுவதற்கு நான் அடிக்கடி சொல்றதான், சுட்டி காட்டுவதற்கு ஒரு குறை கூட இல்லாத ஆட்சி அப்படின்னு சொன்னால் முதலமைச்சரே ஒத்துக்க மாட்டார். நிச்சயமா குறை இருக்கும் தான். ஆனால் அந்த குறைகளை பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அந்த குறைகளுக்கு அவர் வந்து பொறுப்பேற்கிறார், அதை உடனடியாக சரி செய்கிறார். அதுதான் அதில் வந்து முக்கியம். ஸோ பிளண்டா புரட்சி தலைவர் அம்மா வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்க, புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்க, சுட்டிக்கு எதிரிகளே கண்ணு கட்டி தூர முறை இல்லை அப்படிலாம் நானும் பேச விரும்பலை. முதலமைச்சரே அதை ஒத்துக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நிச்சயமாக செய்ய வேண்டிய பணிகள் இருக்கின்றன, அதை சிறப்பாகவே செய்திருக்கிறார்கள், இன்னும் சிறப்பாக செய்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன், இது வந்து ஒரு தொடர்ச்சியாக இருக்கணுங்க. நீங்கள் லீ குவான் யூவை நம்ம ஒப்பிடுறோம். சிங்கப்பூரில் லீ குவான் you வந்து முப்பது ஆண்டுகள் அவர் அவரே அவர் மட்டுமே ஆண்டார்.
ம்.
அப்படியான ஒரு வாய்ப்பை நீங்கள் கலைஞருக்கோ ஸ்டாலினுக்கோ கொடுத்துருந்தீங்கன்னா நான் எழுதி தரேன், சிங்கப்பூரை விட அமெரிக்காவோட தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலமாக மாறி இருக்கும். தமிழ்நாடு அப்படி வாய்ப்பு கொடுத்துச்சா?
எது சரி எது நியாயம்னு அந்த பக்கம் போய் நிற்கும் போது உங்க மேல கல் எறிவான். யார் எறிவான்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாருக்காக பேசுறீங்களோ அவன் தான் எறிவான். பெண்களின் பிறப்புறுப்பில் மின்சாரம் பாய்ச்சப்பட்டது. எவ்வளவு கொடூரம். சிறுமிகள் சீரழிக்கப்பட்டாங்க. குடிதண்ணீர் கிணத்துல டீசலை கூட்டிட்டு வந்துட்டான். காவல்துறை அட்ராசிட்டி, வீரப்பன் தேர்தல் வேட்டைங்கிற பேர்ல.